Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுறை. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன கிரகம் திசைகள் புத்திகள் நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்க லக்னத்துல இருந்து எந்த கிரகம் திசையை நடத்து, எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். பொதுவாக கால புருஷனுக்கு எல்லா கிரகமும் பாருங்க, நாலாம் இடத்துல மூன்றாம் பாவத்துல புதனுடைய வீட்டுக்கு போறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே இணைகிறாங்க. இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல இந்த மாசத்துல உள்ள மூர்த்த தினத்தை பார்ப்போம். நல்லா பாருங்க, ஜூன் மாதம் இரண்டாம் தேதி, ஜூன் மாசம் இரண்டாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் ஒண்ணு வருது. அதுக்கப்புறம் எல்லா முகூர்த்தமே வளர்புறை முகூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது, ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. சுபகாரியங்கள் நிறைய விஷயம் பண்ணிக்கிறது கண்டிப்பா பண்ணிக்கலாம். அது நல்ல ஒரு வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. ஜூன் மாசம் பத்தாம் தேதி, இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே வைகாசி மாசத்துல உள்ள முகூர்த்தங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இதுவும் ஒரு சுப முகூர்த்தமாக வருது. சுப முகூர்த்தம் வருது. முப்பத் அதாவது வைகாசி மாசம் முப்பதாம் தேதி தான் கடைசி முகூர்த்தம் வைகாசி மாசத்துல. அதுவும் இந்த பன்னெண்டு ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, சுப முகூர்த்தம் வருது. இது ஆனி மாசம் இரண்டாம் தேதி தமிழ் மாசத்துக்கு வந்துருது. அடுத்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி ஜூன் மாசம் பதினேழாம் தேதி இதுவும் ஒரு வளர்பிறை முகூர்த்தம் தான். ஆனி மாசம் மூன்றாம் தேதி வருது. இந்த மொத்தத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ரெண்டு ஆறு முகூர்த்தங்கள் சுப முகூர்த்தங்கள் இந்த ஜூன் மாசத்துல இருக்குது. அப்ப இந்த இந்த மாசம் ஃபுல்லாவே சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் தான் இந்த ஜூன் மாசம். எல்லா ஊர்லயும் பாருங்க, எல்லா சுபகாரியங்களும் நல்லா ஒரு விசேஷமா நடக்கும். இப்ப இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு இந்த அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி.
எதுலையுமே விருச்சக ராசியில பிறந்துட்டா பாருங்க, திடீர்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சிந்தனை விருச்சக ராசி கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய குணம் வந்து டக்கு டக்குன்னு மாறும் விருச்சகம். ஏன்னா இது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசினால பயங்கரமா சிந்திப்பாங்க டக்குன்னு ஒரு விஷயத்த. நல்ல ஒரு டேலண்டான குணமும் இருக்கும், பயங்கரமான டேலண்டான குணமும் இருக்கும், நல்லா சிந்திக்கிற குணமும் விருச்சக ராசி கண்டிப்பா இருக்கும். ஒரு ஸ்திர ராசி, ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசியை சொல்றாங்க. ஒரே நிலையா பேசுவாங்க, ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிட்டு அந்த விஷயத்துல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. இதுதான் விருச்சகம். தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசியை சொல்றாங்க. தன்மானம், ஒரு தைரிய குணம், இது எல்லாமே பயங்கரமா இருக்கும் விருச்சகத்துல பிறந்துட்டாவே. அது மட்டும் இல்லாம இந்த ராசியை பார்த்தீங்கன்னா பொதுவாக மருத்துவர், டெய்லர், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலைகள் இது எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசி தொடர்பு கண்டிப்பா வரும். இந்த ராசியோட குணம் கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறோம். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப பிறப்பு ஜாதகத்துல என்ன லக்னத்துல நீங்க பிறந்தீங்க, உங்களுக்கு எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. அந்த கிரகம் யோகமான கிரகம் பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்து திசை நடத்தும், நல்ல இடத்துல இருந்து புத்தி நடத்தும். ஒரு சில பேருக்கு பலவீனமான இடத்துல இருந்து நடத்தும். அப்போ அப்படி இருக்கும்போது இங்க நம்ம சொல்லக்கூடிய கோச்சார் பலன் இங்க மாறாக வரும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நான் சொல்லுவேன். இப்ப இந்த விருச்சக ராசிக்கு வரக்கூடிய எதிர்காலம் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. நாலாம் பாகத்துல கும்பராசியில. ஐந்தாம் பாகத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு ராகு பகவான் இருக்கார், அதாவது மீன ராசியில. ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துல இருக்கிறார். ஒரு ராசி அதிபதி ஆட்சி பலத்துக்கு வந்துட்டார். அடுத்து பாருங்க, சூரியன், சுக்கிரன், புதன், குரு நாலு கிரகங்கள் ஏழாம் பாவத்துல உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்து பதினோராம் பாவத்துல கேது பகவான் இருக்கார். உங்க அமைப்பு பிரகாரம் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் ஒரு மூணு கிரகம் ஷிஃப்ட் ஆகி மிதுன ராசிக்கு வந்துடும். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, விருச்சக ராசிக்கு இனிமே டைமிங் சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் சரி, நீங்க எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு ஜூன் மாசத்துல.
ஏன்னா விருச்சகத்துல பொறுத்தவரை பாருங்க, இதுக்கு முன்னாடி ஆறாம் பாவத்துல குரு இருந்தாரா ஒரு வருஷம், சரியான ஒரு பலனை கொடுக்கல. ஏன் இதுக்கு முன்னாடியே பாருங்க, ஐந்தாம் பாவத்துல குரு செவ்வாய் இருந்தாரா, அப்ப ஆறாம் பாவத்தை விரயம் பண்ணிருப்பாரு. என்ன பண்ணிருப்பாருன்னா கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இது மாதிரி எல்லாமே ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு நாற்பது நாளுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, கண்டிப்பா ஒரு பலவீனத்தை காட்டியிருப்பார். அடுத்து தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு மந்தமான தன்மைகள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள், தொழில் சரியில்லாத ஒரு அமைப்புகள், இது மாதிரி செவ்வாய் ஏமாற்றத்தை பார்க்கறது, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய பேருக்கு ஒரு விரைய செலவை கொடுத்துருப்பார். இதெல்லாம் ஒரு சில பேருக்கு கண்டிப்பா நடந்திருக்கும். இதுக்கு முன்னாடி நான் சொல்றது இது மாதிரி ஒரு பலவீனத்தை பார்த்தவங்க பல பேர். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இனிமே எதிர்காலம் சூப்பரா வருது. என்னை பொறுத்தவரையும் எந்த ஒரு தடையுமே கிடையாது விருச்சிக ராசிக்கு மட்டும். டைமிங் சூப்பரா கொண்டு போறாரு. நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே எதிர்காலத்துல உங்களுக்கு சூப்பரா கொடுக்குறாரு. எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு வருது பார்த்துக்கோங்க. ஏன்னா படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்லை வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே தரையா. இப்போ ஏன்னா சொந்த வீட்டுக்கு இந்த செவ்வாய் பகவான் வந்துட்டாருங்க. சொந்த வீட்டுல ஆட்சி பலத்துல இருக்காரு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், அதுவும் கேதுவோட சாரத்துல பதினோராம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. அப்ப இனிமேல் நீங்க எந்த இதுக்குமே பெருசா கலக்கம் வரக்கூடாது. எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலம் இனிமே உங்களுக்கு வரணும். இதான் அமைப்பு. அப்ப நிறைய பேருக்கு கெட்ட பலன் இங்க இல்லை. நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்ல பலனை விருச்சக ராசிக்காரங்க பாக்குறாங்க. அப்ப நம்ம தைரியமா சொல்லலாம், சூப்பரான பலன் இருக்கணும், வெற்றியான பலன் இருக்கணும், கண்டிப்பா நடக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க இப்போ போகக்கூடிய பாதை என்ன பாதை? பயங்கரமான ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. எது வந்தாலும் சரி இனிமே உங்களுக்கு லாபமா வரும். ஏன்னா லாபஸ்தான அதிபதி சாரத்துல செவ்வாய் போறார். மீன விருச்சக ராசிக்காரங்க எவ்வளவு பெரிய டாக்குமெண்ட் பிரச்சனை வந்தாலும் சரிங்க, இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. இட பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க விருச்சக ராசி என்பவர்களுக்கு. இந்த பிரச்சனை குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. விருச்சகத்தை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப விருச்சக ராசியில பிறந்தவங்க இந்த நேரத்துல பாருங்க, இனிமே போகக்கூடிய பாதை வெற்றி பாதை வருது. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். ஞானக்காரகன் கேதுவோட சாரத்துல செவ்வாய் போறாரு. அதெல்லாம் இங்க படிப்பு கல்வி டாப்பா இருக்குன்னு நான் சொல்றேன். மேல் படிப்பு, பட்ட படிப்பு, இதுக்கு மேல படிக்கிறவங்க இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், டைமிங் சூப்பரா இருக்கும். அப்ப கல்வியில நிறைய பேருக்கு தடைகள் கிடையாது. நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, படிப்பு கல்வியில டாப்பான ஒரு பொசிஷனுக்கு கொண்டு போவார் விருச்சக ராசியை பொறுத்த வரை பார்த்துக்கோங்க.
டாப்பான ஒரு பொசிஷன் கண்டிப்பா போவாங்க விருச்சிக ராசிக்காரங்க. படிப்பு கல்வியில ஆனா உங்களுக்கு நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணணும்னு சொல்றேன். கண்டிப்பா அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்குது பாத்துக்கோங்க. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு தடைகள் இனிமே இருக்காது. நல்ல அனுகூலம் உங்களுக்கு வருது அரசாங்கம் மூலமா, அரசியல் மூலமா, ரெண்டுமே சொல்றேன், சூப்பரா இருக்கு. கண்டிப்பா எக்ஸாம் எழுதுங்க அரசாங்க இதுக்கெல்லாம், கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். ஏன் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும்னா சூரிய பகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், ஒரு ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப அரசியல்வாதி மூலமாக அல்ல அரசாங்கம் மூலமாக நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு வரணும். எந்த வேலை எடுத்தாலும் சரி, அரசாங்க வேலை எடுத்து பார்த்தாலும் சரி, இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும். திருமணத்துல நிறைய பேருக்கு தடை கொடுத்தாரு தெரியுங்களா? இதுக்கு முன்னாடி திருமணத்துல நிறைய பேருக்கு திருமணம் நடக்கல, என்ன பேசிக்கிட்டே இருக்காங்க, ஆனா திருமணம் இன்னும் முடியல, நிறைய பேருக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த தடைகள்லாம் இனிமே இருக்காது. திருமணத்துல தடைகளை உடைக்க போறீங்க. வீட்டுல சுபகாரியம் சுப செலவு நடக்க போது பாத்துக்கோங்க. திருமண சம்பந்தமாக நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கிறார், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கிறார். உங்களுக்கு இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. திருமணத்துல எந்த ஒரு தடையுமே வராது. கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா எதிரி பகை பிரச்சனை திருமணத்துல நிறைய தடையில பாத்தீங்க பாத்தீங்களா எதுவுமே இருக்காது. புதுசா திருமணம் பண்றவங்க, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே யோகமா இருக்கும் பாருங்க. திருமணம் பண்ணிட்டு நிறைய வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இதுவும் உண்டு. இது எல்லாமே கண்டிப்பா கொடுக்குறாரு. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைக்காம நிறைய பேர் தாமதப்படுத்துறாங்க பாருங்களா, குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இப்ப கிடைச்சிடும். குரு சந்திரனுடைய கால்களை போறதுனால பாக்கியாதிபதி சாரத்துல போறாரப்ப குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு பாத்துங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடம் ஒரு முடிக்கு வரும், இல்லை இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் வரும், இல்லை குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு மூவ் ஆகும். ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆகுது பார்த்துக்குங்க. யாருக்கு? விருச்சக ராசி என்பவர்கள். அடுத்து பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன், உத்தியோகம் ட்ரை பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருமே உத்தியோகத்துல உயர் பதவியை ப்ரொமோஷன் தேடி வருது. நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப கொடுக்குறாரு. உத்தியோகஸ்தானத்துல சொல்றேன், நல்ல எதிர்காலம் சூப்பரா இருக்கு.
வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், இல்லை வெளியூர்ல வேலை பார்க்குறேன், இன்னும் எனக்கு ஒரு மாற்றமே சேஞ்சே நடக்கலை அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களாம் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைமை இப்ப அமைச்சு கொடுப்பாரு. ஏன் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும்னா, உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு எப்படி சொந்த வீட்டுக்கு வந்துட்டார் யார்? செவ்வாய். அப்ப நிரந்தரமான வேலை கிடைக்கும். நிறைய பேர் வேலையே பறி போச்சு இல்லை நிறைய பேருக்கு, இதெல்லாம் இருக்காது இனிமே. நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல அனுகூலங்கள் உங்களுக்கு தேடி வருது பார்த்துங்க. விருச்சிக ராசி என்பவர்கள் நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டாளி மூலமாக நிறைய விஷயங்கள், நல்ல விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். இது எல்லாமே சூப்பராக கொண்டு போறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது வாங்குறது, மாத்துறது, இது எல்லாமே பண்ணிக்கலாம் நிறைய பேர் விருச்சிக ராசிக்காரங்க. கண்டிப்பா இதெல்லாமே நல்ல யோகத்தை கண்டிப்பா கொடுத்துரும். நாலாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலம் சனி பகவான். சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருவோட ஸ்தானத்துல அந்த குரு உங்களை பார்க்கிறாரு. அப்ப சொந்தமா வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். ஏன்னா செவ்வாய் ஆட்சியை வந்துட்டாவே வீடு வாங்குறதோ, இல்லை லோன் வாங்கி வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, ஏதாச்சும் ஒரு மைண்ட் சிந்தனை உங்களுக்கு மைண்டில் ஓடிடும். அப்ப இந்த இதெல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, வண்டி, வாகனம், பூமி, இது சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பார்த்துக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இதுல தடைகள் கிடையாது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ சொல்லலாம் இருந்துச்சு, அந்த மருத்துவ சொல்லலாம் இருக்காது. ஏன்னா செவ்வாய் ராகு வந்தாவே அங்கே உடல் பிரச்சனை நிறைய பேர் விருச்சிக ராசிக்கு வந்திருக்கும், இனிமே இருக்காது. நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு. நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் இப்போ லோன் சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம் உடனே கிடைக்கும். அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வருது விருச்சிக ராசி என்பவர்கள். அரசியலை சாதிப்பாங்க. அதே மாதிரி கமிஷன் பிசினஸ் சூப்பரா இருக்கும். Share marketing, commission business, real estate, இது எல்லாமே சூப்பராக கொண்டு போறாரு. நல்ல அனுகூலம் தேடி அமைச்சு கொடுக்குறாரு. லாப வருமானங்கள், லாட்ரி யோகங்கள் நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைக்கும். சுக்கிரபகவான் சொந்த வீட்டுல உட்காந்துருக்காரு. இங்க சூரிய பகவானும் சேர்ந்திருக்காரு. பத்தாம் வீட்டு அதிபதியும் பதினோராம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து புதன் அங்கே இருக்கிறார். எல்லா கிரகமும் உங்க ராசியை பாக்குறாங்க. அப்ப பதினாலாம் தேதிக்குள்ள, ஜூன் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு லாட்ரி யோகம், எதிர்பாராத திடீர் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணா கண்டிப்பா அந்த யோகம் உண்டு. நான் சொல்றது லாட்ரி யோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ், மருத்துவ ஃபீல்டு, சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. பெண்களுக்கு தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேலையா இருக்கட்டும், நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வருது பார்த்து பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரம் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலையுமே நல்லா ஒரு பொறுமையான குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும், குடும்பத்தை பத்தி சிந்திக்கிற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இதுலையுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. பயங்கரமான அறிவு சிந்தனை உங்கள்ட்ட மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். இவங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் நிறைய பேர்ட்ட இருக்கும். வட்டி தொழில், குடுக்கல் வாங்கல் பிசினஸ், கமிஷன் பிசினஸ், மருத்துவம், டீச்சிங் லைன், பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயம், இதெல்லாமே வேலை பார்ப்பாங்க. எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் இதுதான் விஷாகத்துல பிறந்தவர். கணவன் மனைவி சம்பந்தம் உள்ள மன வருத்தங்கள் நல்ல ஒரு அனுகூலத்துக்கு வரும். உங்கள் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் இப்ப நடக்கும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. லாபத்தை வருமானத்தை வெளிநாடு வெளியூர்ல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருதுங்க. தொழில ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு விசாகனத்துல பிறந்தவங்க. அடுத்து அனுசனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமிங் இருக்கும். இப்ப அனுசத்துல பிறந்தவங்க இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது. தொழில்ல சூப்பரான ஒரு லாபத்தை பாக்குறீங்க. தொழில்ல சூப்பரான லாபம், உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய நேரம் வருது அனுசனத்துல பிறந்தவங்க. ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை பார்க்க போறாங்க அனுசத்துல பிறந்தக்கூடிய நபர்கள்லாம். நான் ஒரு குருவோட சாரத்துல வரப்ப படிப்பு கல்வி நல்லபடியா வருது. வேலை உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரொமோஷனை தேடி கொடுக்குறாரு, அரசாங்க தொடர்பான அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அனுசத்துல பிறந்தவங்க அழகா கொண்டு போறாரு. இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் மாத்துறது, வீடு மாத்துறது, இது எல்லாமே பண்ணிக்கலாம் அனுசத்துல பிறந்தவங்க. நல்ல ஒரு லைஃபை இப்ப செட்டில் பண்ணக்கூடிய நேரம் வருது அனுசத்துல பிறந்தவங்க. அடுத்து கேட்டனஸ்ல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். எல்லா இதுலயுமே புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க பாருங்க, உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் தேடி அமைச்சு கொடுக்குறாரு. புதன் எட்டாம் பாதுக்கு வர்றாரு. அப்ப ஏதோ ஒரு விரைய செலவு உங்களுக்கு வருது. இடமாற்றம், ஒரு மனக்குழப்பம், வீடு செலவு, விரைய செலவு, ஏதாச்சும் ஒரு செலவை கொடுக்குறாரு. வெளிநாடு பயணம், வெளியூர் பயணங்கள், திருமண வாழ்க்கை சம்பந்த விஷயம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், வேலை உத்தியோகம் உயர் பதவி, இது எல்லாமே சூப்பரா வருது. ஒரு இடத்த ஏதோ சேஞ்ச் பண்ண போறீங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, கமிஷன் ஏஜென்சி, குடுக்கல் வாங்கல் பிசினஸ், ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ எல்லாமே இந்த கேட்டகரியில் உள்ளவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய ஜூன் மாத பலன் விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.